முத்தழகு பூமி எல்லாருமே சேர்ந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க ஏலகிரி போகிறதுக்காக. அப்போ கரெக்டாக தானம் சேகர் ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, நான் உண்மையை சொல்லணும் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. உடனே சேகர் சொல்கிறாரு, என்ன என்ன உண்மையை சொல்லணும், நானே சொல்கிறேன் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இவ இப்படி இந்த அளவுக்கு கஷ்டப்படுறான்னா அதுக்கு காரணமே நான் தான். இவகிட்ட இருக்க குழந்தைய கூட நான் கொண்டு போய் தொலைச்சிட்டேன், அதனால தான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதை கேட்கறதுக்கு தான் இப்படி தயங்குறா, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சேகர் சொல்கிறாரு. எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டாங்க. சரி சரி அவ்வளோதானே பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பெரியம்மா சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, தானா எதை சொல்கிறா நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம், நீங்கள் எதுக்காக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா சொல்கிறாங்க. சரி சரி அவ்வளோதான் பிரச்சனையா, பணம் தானே தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா கேட்டுட்டு இருக்காங்க. சரி நீங்கள் ஏலகிரிக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே சேர்ந்து கிளம்புறாங்க. அப்போ அஞ்சலி ஓடி வராங்க, கிட்ட வந்து கேட்குறாங்க, என் குழந்தைய கொடு, என் குழந்தைய தூக்கிட்டு நீ எதுக்காக ஏலகிரி போகிற அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகிட்ட இருந்து குழந்தைய பிடுங்குறாங்க. அப்படியே பூமி தடுக்கிறாரு. இங்கே பாரு, குழந்தையெல்லாம் கை வச்சா அவ்வளோதான், நீ போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு காரில் கூட்டிகிட்டு போயிட்டாரு. மீனாட்சி மீனாட்சி அப்படியே கத்திக்கிட்டே அஞ்சலி கார் பின்னாடியே ஓடுறாங்க. அங்கே வந்து ரெஜினா வராங்க. சரி விட்டு தொலை, அவங்க தான் போயிட்டாங்கல்ல விடு, நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா? இல்லைம்மா என் பொண்ணு மீனாட்சி, என் பொண்ணு தெரியுமா, எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததே மீனாட்சி தான், அப்படி இல்லைன்னா இந்நேரம் என்னை எல்லாரும் சேர்ந்து வெளியே அனுப்பிட்டு இருப்பாங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ண சொல்கிற, குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்களா வீடு, பால் கொடுக்கணும்ல, போகட்டும் விடு, நீ ஏதாவது பைத்தியம் ஆகிட போற, போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. அங்கேருந்து அஞ்சலி பயங்கர கோவமாக உள்ளே போகிறாங்க. ரெஜினா அப்படியே கூப்பிடுறாங்க, சேகரை கூப்பிடுறாங்க, தானா ரெண்டு பேரை கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் போட்டிருக்கீங்க, என்ன பண்ணலாம் நீங்கள் வந்தீங்க, குழந்தைய கொடுத்தா இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரெஜினா திட்டுறாங்க. இங்கே பாருங்கம்மா, இவ இங்கே வந்தது எனக்கு தெரியாது, இவ இங்கே வந்தது தெரிஞ்சிடுச்சு இல்லை, இனிமே இவ இங்கே வரவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு போறாரு. இங்கே பாரு ரெஜினா, நீ பண்ணது எல்லாமே எனக்கு தெரியும், கண்டிப்பாக எல்லா உண்மையும் நான் சொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே சேகர் இழுத்துட்டு போறாரு. என்னது நீ அவங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவியா, நீ ஊரில் இருந்தால் தானே எல்லாத்தையுமே சொல்ல முடியும், நான் உன்னை ஊர்லேயே விட்டு வைக்க மாட்டேன், வா நான் உன்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சேகர் தனத்தை பிடிச்சி இழுத்துக்கிட்டே போறாரு. எல்லாருமே சேர்ந்து ஏலகிரி போகிறாங்க. காரில் போகும்போது நல்லா இருக்கே, எல்லா வியூஸும் சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே வராங்க. ஸ்வேதா எல்லாமே நல்லா இருக்கு, அங்கே ஒரு இளநீர் கடை இருக்குது, நம்ம இளநீர் குடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு அமுதன் சொல்கிறாரு. அப்படியே பூமி வண்டி நிறுத்துறாரு. கண்டிப்பாக நம்ம இளநீர் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு இளநீர் வெட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சு இளநீரை வாங்கி எல்லாருமே குடிக்கிறாங்க. எவ்வளோ காசுன்னு கேட்டால் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. அதுக்கு பூமி சொல்கிறாரு, இங்கே பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன ஷாப் வச்சுருக்கவங்க கிட்டலாம் நம்ம போய் எதுவுமே பேசக்கூடாது, இவங்க கிட்ட பேரமே பேசக்கூடாது, என்ன காசோ அதை நம்ம கொடுத்துடலாம், ஒரு ரூபாய் மேலே இருந்தால் கூட பரவாயில்லை, ஒன்றும் தப்பு கிடையாது, மற்ற இடத்துல நம்ம வாயை பேசாமல் காசு கொடுத்துட்டு வரோம்ல அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. சாரி மாமா, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், நீங்கள் என்ன காசோ அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. எல்லாருமே இளநீர் குடிச்சிட்டாங்க. குடிச்சு முடிச்ச மாங்காவை பார்க்குறாங்க. ஐ மாங்காய் மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா அப்படியே கத்துறாங்க. அமுதன் எனக்கு அந்த மாங்காய் வேணும், கண்டிப்பாக அதை பிச்சு கொடுங்க. ஐயோ அது யார் வீட்டு மாங்காவோ, அதை போய் திருட முடியுமா அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்ல பரவாயில்ல, யார் வீட்டு மாங்காவா இருந்தால் என்ன, கண்டிப்பாக எனக்கு அந்த மாங்காய் வேணும், அதில் உப்பு போட்டு கொஞ்சம் காரம் போட்டு சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா, எனக்கு அந்த மாங்காவை பறித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா கேட்குறாங்க.
உடனே பூமி சொல்கிறாரு, இல்லை இல்லை இன்னொருத்தவங்க வீட்டு பொருளை பர்மிஷன் இல்லாமல் எடுக்கக்கூடாது, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டோடனே முத்தழகு சொல்கிறாங்க, என்ன திருட்டு, நாங்கள் எத்தனையோ வாட்டி மாங்காய்லாம் அடிச்சிருக்கோம் தெரியுமா, இன்னொரு தோட்டத்து மாங்காவை அடித்து சாப்பிட்ருக்கோம், அதெல்லாம் ஒரு த்ரில்லிங் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத் முத்தழகு கூட்டிகிட்டு போகிறாங்க பூமியை. மாங்காவை எடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே தோட்டக்காரன் மட்டும் பார்த்தா உங்களை கண்டுபிடிச்சா கட்டி வச்சு அடிப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு.